Murli இறுதியிலிருந்து வருவோம். பாபா முரளி இறுதியில் என்ன செய்ய சொன்னார்? முரளி முரளியின் இறுதியில் பாபா என்ன செய்ய சொன்னார்? சில பேருடைய பதில் வந்து தேவதை ரூபத்தை எடுக்க சொன்னாருன்னு. உண்மையிலே என்ன சொன்னார்? முரளியின் இறுதியில் உங்களோட மனசை வந்து பரந்தாமம் ஒரு வினாடி சென்று மீண்டும் அந்த ஒருமுகம் சக்தி, ஒரு புள்ளியாகும் ஒருமுகம் சக்தி, அந்த பயிற்சி கடைசியாக சொல்லியிருக்கார் பாபா. பிந்தி, ஒரு பிந்துவாக ஒரு புள்ளி வைப்பது. பிந்தி, பிந்தினா பிந்து சிந்து என்ற அந்த அந்த சொற்கள். நீங்கள் புள்ளி ஆயிட்டீங்கன்னா நீங்கள் சிந்து, சிந்துனா வந்து கடல், கடல் எல்லாத்துலேயும் பெற்றுதல், பல வகையான அனுபவ பெற்றுதலின் கடலாகி விடுவீங்க. அதற்கு நாம் புள்ளியாக வேண்டும். நான் இப்போ சமீபமாக வியட்நாம்லேருந்து வந்தேன். நான் அந்த நாட்டுக்கு ஒரு ஒரு நாட்டுக்கு செல்லும் பொழுது அந்த நாட்டுடைய கலை கலாச்சாரத்தை நம் அனுபவம் செய்வோம் அல்லவா? நாங்கள் வந்து கா காடியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மதுபானை பற்றி பேசினோம். ஒரு வினாடியில் என்னுடைய உணர்வு மதுபானுக்கு சென்றது. மதுபானை பற்றி பேசும் பொழுது நான் வந்து மதுபானுக்கு மாறி சென்று விட்டேன். நான் வந்து என்ன விரும்புகிறேன், எங்கே போகணுன்னு விரும்புகிறேன், என்னவாக இருக்கணும்னு விரும்புகிறேன், நான் அதுவாகவே மாறுகிறேன். இது வந்து ஒரு தூய்மையின் பயிற்சி தான். தூய்மையாக மீண்டும் வருவதற்கு வேண்டிய பயிற்சி தான். வீடு செல் வீடு செல்வது, வீடு திரும்புவது, புள்ளியாகுவதும், அந்த புள்ளி நிலையை வீட்டில் அனுபவம் செய்வதும் எல்லாம் வந்து தூய்மையாக தூய்மையான ஒரு மனநிலைக்கு வேண்டிய வழி வழிவகுக்கக்கூடிய விஷயங்கள். பாபா வந்து இரண்டு சக்திகளை பற்றி பேசினார். மன உறுதியும், முதல் என்னது டிரான்ஸ்ஃபர்மேஷனு, மாற்றம், அப்புறம் மன உறுதி. மன உறுதி வந்து மன உறுதி தான் வந்து மாற்றத்திற்கு வழிவகுக்கும், ஒரு மாற்றம். சரி, இப்போ நம்ம பாபா முரளி ஆரம்பத்திலிருந்து வருவோம். எப்படி முரளி பாபா ஆரம்பித்தார்? நம்மளுக்கு இன்னைக்கு புத்தாண்டு, ஆனாலும் ஆனாலும் வந்து நம்ம வந்து பழைய உலகத்தில் தான் இருக்கோம், பழைய உலகத்தில் தான் இருக்கோம். ஆனால் புத்தாண்டு என்று சொல்கிறோம். அதை பற்றி பாபா வந்து ஒரு அதுக்கு ஒரு விளக்கங்களை கொடுக்குறாரு முரளியின் ஆரம்பம். ஒரு கண்களில் பாபா, ஒரு கண்களில் புதிய உலகம். என்ன அனுபவம் செய்கிறீங்க? இலேசான தன்மை, நீங்கள் பழைய உலகத்தை மறக்கிறீங்க. ஆழமான அன்பு, பற்றற்ற நிலை, நீங்கள் திரிகாலதரிசியாகவும் வரீங்க. நீங்கள் வந்து அப்பால் உங்களை பார்க்க முடிகிறது. இந்த சமஸ்கார மாற்றம் தான் ஒன்று ரொம்ப கடுமையான ஒன்று. சமஸ்காரங்கள் இந்த சம்ஸ்காரங்கள் வந்து நம்மளோட அறிமுகத்தோடு ஒரு ஆழமான தொடர்பு உடையது. எதோடு நீங்கள் உங்களை சம்பந்தப்படுத்திக்கிறீங்களோ அங்கே தான் வந்து நம்மளுடைய சித்தம், நம்மளுடைய சிந்தனையும் புத்தியும், நம்மளுடைய அந்த ஒரு அது ஒரு நிலை பாருங்க. சித்தம் இல்லாமன்னு சொல்கிறோம்ல, அந்த உணர்வு அங்கே போகிறது. அப்புறம் வந்து இறுதியாக வந்து கர்ம கணக்குகள் உருவாக்கப்படுகிறது. ஸோ நம்ம எல்லாம் அந்த கர்ம கணக்குகளை இந்த சம் இந்த சம் க கர்ம கணக்குகளை மாற்றுவதற்குத்தான் நம்ம முயற்சி செய்கிறோம். ஆனால் விதை எங்கே இருக்குது? நம்மளுடைய உணர்வு, நம்மளுடைய முழுமையான ஒரு நிலை. புதிதை பார்க்க முடியலன்னா பழசை நீங்கள் விட மாட்டீங்க. நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். ஒரு சில கேள்விகளை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இது வந்து நீங்கள் ஆழமாக யோசித்து பாருங்கள். முதல் கேள்வி, எனக்கும் எனக்கும் என்னுடைய முழுமையான நிலைக்கும் என்ன உறவு? நீங்கள் யாரோடையும் உறவு உருவாக்கணுன்னா அவங்களோட நீங்கள் பேசணும் பாருங்கள். அப்போ நம்மளோட முழுமையான நிலை நிலையோடு என்ன உறவு இருக்குது நமக்கு இப்போ? முதல் கேள்வி, எப்படி நீங்கள் சித்தரிப்பீங்க, எப்படி நீங்கள் விளக்கம் கொடுப்பீங்க உங்களுடைய முழுமையான நிலையோடு உள்ள தொடர்பை? அந்த நிலையை பார்த்து நான் ரொம்ப பணிவாக மாறுகிறேன். நிறைய நிறைய இடைவேளைகளை பார்க்கிறேன். அதனோடு நீங்கள் எவ்வளவு உரையாடலை வைத்திருப்பீங்க? அது ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஒரு நல்ல ஒரு தெய்வம் ஒன்று அங்கே இருக்கிறது. அந்த முழுமையான நிலையில் நம் அந்த நிலையோடு நம் நட்பு கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த நிலையோடு நீங்கள் அந்த நிலையோடு நீங்கள் வந்து எவ்வளோ பேசுகிறீங்க, உரையாடல் வைத்திருக்கீங்க. நம்ம சில நேரங்களில் பேசும்போது நேரம் போகிறதே தெரியாமல் நம்ம பேசிகிட்டு இருப்போமே. இதே போல தானே நம்ம வந்து நல்ல உரையாடலை வைத்திருக்கலாம். அதில் அதில் மூழ்கி போகலாம், தொலைந்து போகலாம். இந்த இனிமை ந இனிமை நண்பனோடு நம்மளுக்கு இந்த உறவு இல்லைன்னா, இந்த தொடர்பு இல்லைன்னா என்ன என்ன நடக்கும்? வீணான எண்ணங்கள் வரலாம். நம்மளுடைய பர்சனாலிட்டி எது இந்த துவாபர யுகத்திலேருந்து வந்துச்சே இந்த குணநலம், இந்த பழைய சமஸ்காரங்கள் நம்மளை வந்து நம்ம ம நம்ம மைண்டை வந்து ஆக் ஆக்கிரமிச்சிரும்.
இப்போ இந்த கலி உலக சம்ஸ்காரத்தில் மாறி மாறி விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. தெய்வங்களுடைய மனநிலை என்ன? மைண்ட் செட், அவங்களுடைய மனநிலை. தெய்வங்கள் வந்து ரொம்ப எளிதாக எடுத்துக்குவாங்க. ரொம்ப நாடகம் இல்லை, நாடக குயின் சொல்கிறாங்களே, ஒரே ஆர்ப்பாட்டம்ன்றாங்களே, அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டம். இது கலி உலக சம்ஸ்காரம். இப்போ ஒரு இப்போ ஒரு தெய்வம் நடந்து வருது, என்ன செய்யும்? ஒரு ஒரு நாற்காலி இல்லைன்னா இன்னொரு நாற்காலியை பார்ப்பாங்க. நான் என்னுடையது என்ற உணர்வுக்கு அப்பால் இருப்பாங்களா அவங்களாம்? ரொம்ப சௌகரியமாக இருப்பாங்க, ரொம்ப எளிதாக இருப்பாங்க, ரொம்ப எளிசான நிலையில் இருப்பாங்க, ரொம்ப நியூட்ரல், முழுமை நிலை ஆனாலும் ஒரு நியூட்ரல் நடுநிலை. யோசிட்டு இருபது நிமிஷம் தான் ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. ஆனால் அந்த நாற்காலி உங்கள் நாற்காலி ஆயிரும். யாரும் அந்த நாற்காலியில் உட்காந்துட்டாங்கன்னா முடிஞ்சு கதை. ஒரு முகசுழிவு, என் நாற்காலியில் உட்காந்துட்டாங்க பாரு, அந்த அளவுக்கு வேகமாக நம்மளை நம்மளை ஏமாத்திக்கிறோம். எது என்னுடையது என்று கூட எனக்கு தெரிய மாட்டுது. அப்படிதான் நிலையத்தில் வரவங்க போகிறவங்க, சொந்தம் பந்தம் பொருட்கள், இது வந்து இந்த கலியுலக சம்ஸ்காரம். ஸோ தெய்வங்களுடைய சம்ஸ்காரம் அதற்கு எதிர்மறையாக இருக்கும் அல்லவா? எல்லாம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. உடல் உணர்வுல பழைய விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்கும். எல்லாம் மியூசியம்மு, இந்த பழமையான பொருட்காட்சிகளை பார்ப்பதில் மனிதர்கள் ஏராளமாக செலவு பண்ணுறாங்க. அந்த பொருட்காட்சிகளை வாங்கி வைத்துக் கொள்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ரெண்டாவது கேள்விக்கு வந்துடுவோம். எந்த ஒரு எந்த ஒரு அம்சம், எந்த ஒரு விஷயம் பழைய சமஸ்காரத்தில் நீங்கள் ரொம்ப சௌகரியமாக இருக்கீங்க. பழைய சம்ஸ்காரம் வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பொருள் ரீதியில் பார்த்தீங்கன்னா வந்து பழைய பழைய போர்த்திக்கை, பழைய போர்வை ஒன்று, பழைய துண்டு, அதையும் நம்ம பாய்ப்போம் பாருங்களேன். அது மாதிரி இது சமஸ்காரத்தில் எது உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அது ரொம்ப நாளாகவே அந்த சமஸ்காரத்தை வச்சுருக்கீங்க, விட மாட்டீங்க. இது நம்ம நிச்சயமாக ஆழ்ந்து யோசித்து பார்க்கணும். நீங்கள் வந்து நீங்கள் வந்து எப்படி பார்க்கணுன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும், அது என்ன சூழ்நிலை, நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் ஆசிரியர்கள். நம்மளை வந்து பழசை விட்டுட்டு புதுசை எடுக்க சொல்ல தான் எடுக்க சொல்ல தான் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் வருகிறது. எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். அந்த ஈர்ப்பு எந்த எந்த வகையில் எந்த வகையில் வந்து அது உருவம் எடுக்குது பாருங்க.
அந்த அந்த ஈர்ப்பு எப்படி எடுக்குது? ஒருமுகம் இல்லை. திடீரென்று உங்களுக்கு பாபாவை பிடிக்கும், உங்களுக்கு பாபா பிடிக்கும், ஆனால் இந்த நம்பிக்கையில் கொஞ்சம் சந்தேகமாக, ஒரு கண்ணில் பாபா, ஒரு கண்ணில் வந்து பழைய உலகம். நீங்கள் வந்து டிட்டாச் இல்லை, பற்றற்று இல்லை, ஆனால் சம்பந்தம் இல்லாமல் இருப்பீங்க. எல்லாம் பந்தம். ஏன்னா நீங்கள் ஒன்றும் ஒரு கண்ணில் பழசை வச்சுருக்கீங்க. பாபா சொல்கிறாரு, இது வந்து சேவையின் பந்தம். நம்மளால இதெல்லாம் புரிஞ்சிக்க கஷ்டம். அதை வந்து ஒரு அதை வந்து ஒன்றாக பார்ப்பதிலும் கஷ்டம், சிரமம் அடைவோம். அப்போ நான் பாபா கிட்ட சொல்லுவேன், நான் வந்து நான் வந்து என்னோட முயற்சியிலே நான் இருக்கேன், என் பாதையில் நான் இருக்கேன். நம்ம என்ன நம்ம நம்ம என்ன நினைப்போம், வந்து ஒரு மூலையில் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம பாட்டுக்கு ஒரு மூலையில் இருப்போம். ஸோ பற்றற்று இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம சம்பந்தம் இல்லாமல் இருந்துருவோம். எனக்கும் அவங்களுக்கும் இந்த சூழ்நிலைக்கும் இந்த நிலையத்துக்கும் இந்த சேவைக்கும் சம்பந்தம் இல்லைப்பா அப்படின்னு இருந்துருவோம். ஆனால் நம்ம உண்மையிலே வந்து ரொம்ப கருணை நிறைந்த எல்லாருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கர்மயோகியாக வேண்டும். அந்த சமஸ்காரத்தை வளர்க்கத்துக்கணும். உலக மாற்றம், உலக மாற்றம், விஸ்வ கல்யாணக்காரின்றார் பாருங்க பாபா. நடைமுறையாகவே நம்ம நம்மளோட சமஸ்காரத்தை மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா நமக்குள்ளார இருக்கிற நம்மளை பற்றி நம்ம யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, பல கருத்துக்களை நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதை சரி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நீங்கள் வந்து உங்களோட தெய்வ நிலையை எழு எழ எழ வச்சிருவீங்க. இல்லை அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு தாய், அந்த நபர் இந்த நபர் ஆயிருவீங்க மீண்டும். அப்போ தான் இந்த கதையெல்லாம் சொல்லுவீங்க, நான் என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு. நான் வந்து இந்த ஆலயம் என்ற உடலில் ஒரு தெய்வமாக இருக்கேன் என்ற அந்த உணர்வில் இருக்கணும். நான் வந்து இந்த ஆத்மா இந்த விக்கிரகத்துக்கு வந்து நல்ல சிறந்த விஷயங்களை தானே நான் கொடுக்கணும். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த சிந்தனையை மாற்றணும். ஆக மொத மொத மாற்றம் அந்த எண்ணங்களின் வடிவம், அந்த எண்ணங்களின் ரூபம். இந்த எம் எண்பத்தி நாலு பிறவிக்குள்ள அந்த உருவங்கள், அந்த அந்த மாற்றங்கள் வந்து இப்போ இங்கே ஏற்படணும் பாருங்க. உடல் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதில் வியாதியோ எதுவோ பிரச்சனையோ இருக்கட்டும், ஆனால் உங்களுடைய மனநிலை வந்து ஒரு போதை நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் இது மெதுவாக தான் நடக்கும், ரொம்ப நாள் எடுக்கும். கடைசியாக மாறணும்னா மாற முடியுமா? இதிலிருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும். மாற்றம், மாற்றத்துக்கு பெரிய இதயம் தேவைப்படுகிறது. இதனால தான் பாபா தைரியம் என்ற அந்த விஷயத்தை பற்றி பேசினார். தைரியம், தைரியமாக இருப்பது, கரேஜ். உங்களுடைய இதயம் பெரிதாக இருக்க வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய சிந்தனை, மற்றதெல்லாம் சிறுசாக வச்சுருக்கணும். நீங்கள் உங்களுடைய இதயத்தை பெருசாக வச்சுருக்கலைன்னா எல்லாமே வந்து குன்றி போயிருக்கும், எல்லாமே சுருங்கி போயிருக்கும். அப்போ வந்து அதுவே காரணமாயிரும் நீங்கள் மாற்றம் மாற முடியாமல் இருப்பதில். ஆகையினால தான் வந்து அந்த தைரியம் அது வந்து இதயம் சம்மந்தப்பட்ட விஷயம். எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று வருகிறது. ஏன் நம்ம காரண காரியங்களை காட்டுகிறோம்? ஏன் நம்ம காரணங்கள் காட்டுறோம்? நம்ம வந்து காரணங்களை தீர்வாக மாற்ற வேண்டும். ஆனால் ஏன் நம்ம காரணம் காட்டுறோம் முதலிடத்தில்? என்ன விஷயத்தில் கவனக்குறைவு? நம்ம மற்றவங்களை பார்க்குறோம். என்ன காரணம்னா, ஒன்று மற்றவங்களோட பலவீனத்தை பார்ப்பது மூலமாக மற்றவங்ககிட்ட இருக்கிற பழசை பார்க்கறது. நம்மளுடைய கவனம் வந்து ஹைஜாக்ட். நம்ம ரொம்ப நேரம் மற்றவங்களோட பலவீனத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம குழப்பம் அடைஞ்சு போயிடுவோம். அந்த உணர்வுகள் மாறுது தானே. மற்றவங்களோட பலவீனத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். உங்களோட உணர்வு என்ன ஆகும்? மற்றவங்களோட பலவீனம் மத் ஆனால் அதே நம்ம தீர்வு பார்த்தோம்னா தீர்வு குணங்கள் வரும். பலவீனத்தை பார்க்காதீங்க, காரணங்கள் தான் வரும். தீர்வை பாருங்க, குணங்கள் வரும். அடுத்த கேள்வி, காரணங்கள் எங்கே காட்டிக்கிட்டு இருக்கேன், எப்பெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கேன்? மூணு கேள்வி வந்துருச்சு பாருங்க. ஸோ எங்கெல்லாம் எந்த நேரத்தில் நான் காரணங்களை காட்டிகிட்டு இருக்கேன்? நம்ம கடல் எடுத்துக்குவோமே, நம்ம ஆழமாக போகும்போது அங்கே அங்கே அமைதியான ஒரு நிலை தான். மேலே வந்து அலைகள், அங்கே அமைதியற்ற ஒரு நிலை தான். என்னோடய பிரம்மண வாழ்க்கையில் எங்கே நான் காரண காரியங்களை காட்டிகிட்டு இருக்கேன்? என்ன ஒரு குணம் எனக்கு தேவைப்படுது? அதை நான் வந்து அதுக்கு நான் வந்து ஒரு ஒரு புற்றுணர்ச்சி கொடுத்து அந்த குணமை இது இதன் மூலமாக என்னுடைய அந்த பலவீனங்களை நான் போக்குறதுக்கு, அந்த க அந்த பலவீனங்களை காரணங்களை காட்டுவதில், இந்த கார் அந்த காரணம் காட்டுறதுல காரணம் காட்டுறதுல என்ன ஒரு தெய்வீக குணத்தை நான் இப்போ வந்து கடைப்பிடிக்கணும்? முத வந்து ஒருத்தவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு தீர்வுக்கு வேண்டிய விஷயத்தை நான் வந்து பார்க்குறேன். ஆனால் நான் வந்து அதை மீண்டும் மீண்டும் செய்யும் பொழுது தான் நான் சக்தியின் சொரூபமாக மாறுகிறேன். குறிப்பாக அமிர்த வேளை நேரத்தில் அதிகாலையில் எழுந்திருக்கிறோம். உங்களோட மனநிலையை நீங்கள் பாருங்கள். உங்கள் மனசில் முதல் எண்ணம் எதுவாக வெளிப்படுது? அது என்ன காட்டுதுன்னா, அந்த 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 அதிகாலை தான் வந்து உங்களுடைய உண்மையான நிலை. என்ன மிச்சம் மீதி இருக்குது அது வந்து அது வந்து காலையிலே வந்து வெளிப்படுத்துது. என்ன பிரச்சனை, என்ன பலவீனம், என்ன மண்டி இருக்குது, அது காலையிலே எந்திரிச்சோன்னு அது முத வெளியே வெளியாக வரும். அந்த ஒரு அந்த ஒரு விஷயந்தான் நீங்கள் வந்து இந்த பாபாவுடைய சக்தியும் ஆசீர்வாதத்தை கொண்டு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து மாற்றி அமைக்கணும். அப்புறம் அமிர்த வேளைக்கு பிறகு நீங்கள் மீண்டும் வந்து உங்களை வந்து மீண்டும் வந்து சத்தியம் மன உறுதி எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நாள்தோறும் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கரேஜ் வந்து உங்களுடைய இதயத்தினுடைய தைரியம் வந்து உங்களுடைய இதயத்தினுடைய குணம். நான் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வந்து நான் வந்து ஒரு மேனேஜர் வேலை எனக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இடங்கள்லாம் நாங்கள் நாங்கள் எப்படி வந்து அன்பாக வந்து பேசுகிறது அப்படின்னு. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து உங்களை மூதாதையர் ஆத்மாவாக பாருங்கள், உங்களை மூதாதையர் ஆத்மாவாக பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன ஒரு சுவிட்சை போடுங்க. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் இருக்கிற மேனேஜர் இல்லை, நீங்கள் ஒரு மூதாதையர் ஆத்மா. நீங்கள் வந்து பெரிய தாய் தந்தை, உலகத்துக்கே தாய் தந்தை, உலக தாய் தந்தை. லௌகீகத்துலேயும் இந்த மாதிரி உணர்வுகளை கொண்டு வாங்க. இன்னும் இரண்டு நிமிஷம் இருக்குது தியானத்திற்கு. ஸோ ஒரு சில கேள்விகளை, அந்த மூணாவது கேள்வி வந்து அந்த கேள்விக்குள்ளார கேள்வி, என்ன காரணம், அந்த காரணத்துக்கு வேண்டிய என்ன குணம். ஸோ ரொம்ப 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 எதிர்பார்த்து அப்படி செய்யாதீங்க. மாற்றங்கள் அதுவே தடங்கள் ஆகிரும். எனக்கு இது வேணும், இதை அடையணும், இதை பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய சின்ன சின்ன படிகளை எடுத்து வைத்து நடைமுறையான விஷயங்கள்ல செய்து அப்படியே வந்து மன உறுதியோட மன உறுதியோடு இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க என்ன ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா, பாபா முரளி என்ன நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்த்தாரு, அந்த வடிவம், அந்த மாற்றம், அந்த மன உறுதி, அதை கொண்டிருப்போம். ஓம் சாந்தி. Thank you.